ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். naamtamilar நடத்துகின்ற கோரிக்கை ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். naamtamilar நடத்துகின்ற கோரிக்கை ஆர்ப்பாட்டம். திரும்ப பெறு, திரும்ப பெறு. vakfu வாரிய திருத்த சட்டத்தை திரும்ப பெறு, திரும்ப பெறு. ஒன்றிய அரசு, பாஜக அரசு, vakfu வாரிய திருத்த சட்டத்தை திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு. vakfu வாரிய திருத்த சட்டத்தை திரும்ப பெறு, திரும்ப பெறு. vakfu வாரிய சொத்துக்கள் islam மக்களின் சொத்துக்கள். vakfu வாரிய சொத்துக்கள் islam மக்களின் சொத்துக்கள். இறை மார்க்க பற்று கொண்டு கொடையாய் கொடுத்த சொத்துக்கள். இறை மார்க்க பற்று கொண்டு கொடையாய் கொடுத்த சொத்துக்கள். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். naamtamilar நடத்துகின்ற கோரிக்கை ஆர்ப்பாட்டம். திரும்ப பெறு, திரும்ப பெறு. vakfu வாரிய திருத்த சட்டத்தை திரும்ப பெறு, திரும்ப பெறு. vakfu வாரிய சொத்துக்களை வாங்க விற்க அனுமதி இல்லை, அனுமதி இல்லை, அனுமதி இல்லை. vakfu வாரிய சொத்துக்களை வாங்க விற்க அனுமதி இல்லை, அவசியமில்லை, அவசியமில்லை. சட்ட திருத்தம் கொண்டு வர அவசியமில்லை, அவசியமில்லை. vakfu வாரியம் அமைத்ததெல்லாம் islam மக்களே, islam மக்களே. vakfu வாரியம் அமைத்ததெல்லாம் islam மக்களே, islam மக்களே. வேறு மதத்தார் நிர்வகிப்பது இறையாண்மைக்கு சிக்கலே. வேறு மதத்தார் நிர்வகிப்பது இறையாண்மைக்கு சிக்கலே. vakfu வாரியம் அமைத்ததெல்லாம் islam மக்களே, islam மக்களே.
வேறு மதத்தார் நிர்வகிப்பது இறையாண்மைக்கு சிக்கலே. ஒன்றிய அரசு, பாஜக அரசு, ஒரே நாடு ஒரே மதம், சனாதானம் இனிக்கிறதா இனிக்கிறதா இனிக்கிறதா? சனாதானம் இனிக்கிறதா? திரும்ப பெறு, திரும்ப பெறு. vakfu வாரிய தன்னாட்சியை அளிக்கும் சட்டத்தை திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு. vakfu வாரிய தன்னாட்சியை அளிக்கும் சட்டத்தினை திரும்ப பெறு. இஸ்லாமியர்களை அச்சுறுத்தும் திட்டத்தினை திரும்ப பெறு. இஸ்லாமியர்களை அச்சுறுத்தும் திட்டத்தினை திரும்ப பெறு. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். naamtamilar நடத்துகின்ற கோரிக்கை ஆர்ப்பாட்டம். வெல்லட்டும் வெல்லட்டும் ஆர்ப்பாட்ட கோரிக்கை வெல்லட்டும் வெல்லட்டும் வெல்லட்டும். naamtamilar வெல்லட்டும். தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, தமிழ் தாய் வாழ்க. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். naamtamilar நடத்துகின்ற கோரிக்கை ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். naamtamilar நடத்துகின்ற கோரிக்கை ஆர்ப்பாட்டம். திரும்ப பெறு, திரும்ப பெறு. vakfu வாரிய திருத்த சட்டத்தை திரும்ப பெறு, திரும்ப பெறு. ஒன்றிய அரசு, பாஜக அரசு, vakfu வாரிய திருத்த சட்டத்தை திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு. vakfu வாரிய திருத்த சட்டத்தை திரும்ப பெறு, திரும்ப பெறு. vakfu வாரிய சொத்துக்கள் islam மக்களின் சொத்துக்கள். vakfu வாரிய சொத்துக்கள் islam மக்களின் சொத்துக்கள். இறை மார்க்க பற்று கொண்டு கொடையாய் கொடுத்த சொத்துக்கள். இறை மார்க்க பற்று கொண்டு கொடையாய் கொடுத்த சொத்துக்கள். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். naamtamilar நடத்துகின்ற கோரிக்கை ஆர்ப்பாட்டம். திரும்ப பெறு, திரும்ப பெறு.
vakfu வாரிய திருத்த சட்டத்தை திரும்ப பெறு, திரும்ப பெறு. vakfu வாரிய சொத்துக்களை வாங்க விற்க அனுமதி இல்லை, அனுமதி இல்லை, அனுமதி இல்லை. vakfu வாரிய சொத்துக்களை வாங்க விற்க அனுமதி இல்லை. அவசியமில்லை, அவசியமில்லை. சட்ட திருத்தம் கொண்டு வர அவசியமில்லை, அவசியமில்லை. vakfu வாரியம் அமைத்ததெல்லாம் islam மக்களை, islam மக்களே. vakfu வாரியம் அமைத்ததெல்லாம் islam மக்களை, islam மக்களே. வேறு மதத்தார் நிர்வகிப்பது இறையாண்மைக்கு சிக்கலே. வேறு மதத்தார் நிர்வகிப்பது இறையாண்மைக்கு சிக்கலே. vakfu வாரியம் அமைத்ததெல்லாம் islam மக்களை, islam மக்களே. வேறு மதத்தார் நிர்வகிப்பது இறையாண்மைக்கு சிக்கலே. ஒன்றிய அரசே, பாஜக அரசு, ஒரே நாடு ஒரே மதம். சனாதானம் இனிக்கிறதா? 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 சனாதானம் இனிக்கிறதா? திரும்ப பெறு, திரும்ப பெறு. vakfu வாரிய தன்னாட்சியை அழிக்கும் சட்டத்தை திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு. vakfu வாரிய தன்னாட்சியை அழிக்கும் சட்டத்தினை திரும்ப பெறு. இஸ்லாமியர்களை அச்சுறுத்தும் திட்டத்தினை திரும்ப பெறு. இஸ்லாமியர்களை அச்சுறுத்தும் திட்டத்தினை திரும்ப பெறு. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். naamtamilar நடத்துகின்ற கோரிக்கை ஆர்ப்பாட்டம். வெல்லட்டும், வெல்லட்டும். ஆர்ப்பாட்ட கோரிக்கை வெல்லட்டும், வெல்லட்டும், வெல்லட்டும். naamtamilar வெல்லட்டும். தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, தமிழ் தாய் வாழ்க.